உண்மையான காதல் யாரிடம் இருக்கிறது என்ற தலைப்பில் நடுவராக வீற்றிருக்கும் முனைவர் தமிழ்ச்செல்வி அம்மா அவர்களிடம் இந்த அவையை ஒப்படைக்கிறேன்.
அவையை வணங்கி உண்மையான காதல் யாரிடம் இருக்கிறது என்ற நல்லதொரு பட்டிமன்றத்தில் நடுவராக இருப்பதில் அகமகிழ்கிறேன். காதல் அந்த வார்த்தை மயக்கத்தில் தோன்றினால் மங்கும், அன்பில் தோன்றினால் பொங்கும். இது கண்ணதாசன் நமக்கு சொன்னது. இந்த அடிப்படையில யார்கிட்ட நிறைய இருக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவது ஒவ்வொருத்தர்கிட்டயும் வந்து உரசிட்டு போயிருக்கு அந்த காதல்ன்ற வார்த்தை. அது பதிமூணு வயசு பதிமூணு வயசு ஆகட்டும், இல்ல இந்த வயசுல இருக்கும் போது வீட்டுல இருப்பவங்க கிட்ட ஆகட்டும், ஏதோ ஒரு முறையில ஒரு வகையில அந்த வார்த்தை வந்திருக்கும். அந்த கால விவித பாரதி பாடல் கேட்டு கிறங்கினவங்களாகட்டும், இன்னைக்கு பாத்ரூம்ல போய் நினைச்சு நினைச்சு பாடின்னு இருக்கிறவங்களாகட்டும், அந்த வார்த்தை உரசிட்டு தான் போயிருக்கும். அப்போ உரசின இந்த பாடலில் வைத்து கொண்டே உண்மையான காதல் யாரிடம் இருக்கிறது என்ற நல்லதொரு பட்டிமன்றத்தில் அடியாத்தாடி இள மனசொன்னு ரக்க கட்டி பறக்குது அப்படின்னு பாடுற, வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம் பாடி ஆகலாமே அப்படின்னு நினைக்கிற, என்ன தாலாட்ட வருவாளா நெஞ்ச பூமஞ்சம் தருவாளா அப்படின்னு பேசுற ஆண்களிடம்தான் இருக்கிறது என்று பேச அன்போடு அழைக்கிறேன் எங்க திருமதி அன்பரசி, சென்னையை சார்ந்த அவர்களை. வாருங்கள் வாருங்கள்.
குடியரசு தின விழாவை சென் நெக்சஸ் கலை மற்றும் கலாச்சார மன்றம் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேலையை அனைவரையும் வணங்குகிறேன். ஆண்களே காதல் அதிகம் இருக்கு ஆண்களிடமே அப்படின்னு நான் பேசுறேன். ஒருத்தியை தொழுது அழுது அவளிடமே அழிந்து போக துடிக்கும் உக்கிர வேட்கை ஆண்களின் காதல். காதல் என்பது ஒரு மாயை. அந்த மாயையை அளவுகோல் கொண்டு அளப்பதாக எடுத்துக்கொண்டால் பெண்களின் காதல் மில்லி மீட்டர் அளவு, ஆண்களின் காதலோ லிட்டர் அளவு. பெண்களுக்கு நினைவு திறன் அதிகம். அதனால் அவர்கள் பழைய நினைவுகளை நினைத்து சண்டை போடுவதிலேயே அவர்கள் காலம் முடிந்து விடுகிறது. ஆண்களின் காலையில் உண்ட உணவு கூட அவர்களுக்கு மதியம் நினைவில் இருப்பதில்லை. அவர்களுக்கு நினைவில் இருப்பது அனைத்துமே மனைவியின் மீதான காதலே. நாற்பது வயதில் ஆண்களின் காதல் மேலும் வலுப்பெறுகிறது. அதுவரை தன் மனைவிக்கு பிடித்ததை பார்த்து வைத்திருந்தவர்கள் நாற்பது வயதில் அவர்கள் கேட்காமலே அவர்கள் வாங்கி தருகிறார்கள். அப்பொழுது பெண்களின் காதல் குறைகிறது. குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும், உறவினர்களை பார்த்து கொள்ள வேண்டும், அதிலே அவர்கள் காதல் போய்விடுகிறது. அதே மாதிரி அறுபது வயதில் அம்மா சாப்பிட்டாங்களா, கேட்டுட்டு வாப்பா அப்படின்னு மகன்களிடம், மகள்களிடம், வருவோரிடம், போவோரிடம் எல்லாம் கேக்குறாங்க. அப்ப மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டியா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, உடனே அதை நினைவுபடுத்தி அவங்க மகன்களுக்கு மகள்களுக்கு தெரியப்படுத்துறது. அப்பயும் அவங்க காதல் அந்த வயதுலயும் வளருதுதான். கடைசி வரை ஆண்களுக்கு காதல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள் குடும்பம், பிள்ளைகள், சமூக சூழல், அதுலேயே அவங்க காதல் குறைந்து கொண்டே போகிறது. வெட்கம் என்பது பெண்களுக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை கொடுத்து அவர்களை மேலும் அழகு சேர்ப்பது ஆண்களின் காதலே என என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்கு அச்சமடம் நாணம் பயிர்ப்புன்னு சொல்ற சில வெட்கத்தை கொடுக்கறது ஆண் காதல் உண்மைதாம்மா. ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இரு, அந்த காலம் வரைக்குமே ஆண்கள் காதல் தான் நிலையா இருக்கு. அழகா சொல்லிட்டு போனாங்க. என்ன நீங்க சொல்லிட்டு போறீங்க? நாங்க ஒரு ஒரு ஜீவன் அடைத்தது கண்மணியே காதல் என்பது அப்படின்னு சொன்னாலும் சரி, ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே அப்படின்னு சொல்ற எங்க காதல் தாங்க உயர்ந்தது, பெண்களின் காதல் மட்டும்தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்றதுக்கு அன்போடு அழைக்கிறேன் முனைவர் சத்யா அவர்களை.
நடுவர்கள் உள்ளிட்ட பட்டிமன்ற அவைக்கு என் வணக்கம். எதிரணி அன்பரசி அவர்கள் பெண்ணாக இருந்து தன்னிடம் அன்பு இல்லை, பேரளவில் தான் உள்ளது என்பதை உணர வைத்து விட்டார். உண்மையான அன்பு பெண்களிடம் தான் இருக்குன்னு அவருக்கு தெரியல. பாவம் சொல்லித்தர வந்திருக்கேன். உண்மை காதலின் முதல் அறிகுறி தியாகம் தாங்க. தியாகம் யாருக்கு மறுவடிவம்? பெண்களுக்கு தாங்க. அன்பு என்றால் அம்மா தான், மற்றதெல்லாம் சும்மாதான். எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். காதல் என்ற பரவசத்துல பெண்கள் நாணயமானவர்கள்ங்க. ஒரு பக்கம் பிறந்த வீடு, மறுபக்கம் புகுந்த வீடு, இப்படி ரெண்டு வீட்டையும் சமமா பாக்குறவங்க. நீங்க காதல்னு காதலை மட்டும் நினைக்காதீங்க. காதல் சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சு உயிர் போற மட்டும் காதல் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். தப்பான நோக்கில பாக்காதீங்க. உயிர் மேல அன்பு மேலோங்கும் விதமாக பார்க்க முடிஞ்சாலும் அது காதல் தாங்க. உயிரை பெற்று பெண்களிடம் மட்டும்தான் உண்மையா இருக்குன்றது காதல் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் பாருங்க, காதல் உங்களை நீங்களா இருக்க விடாது, உங்களை உங்களா இருக்க விடாது. ஆமாங்க, அன்பு மலர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி தெரியுமா? மகளாக, மருமகளாக, மனைவியாக, தாய்மையாக, தாயாக, பாட்டிய பலவித பரிணாமங்கள்ல இப்படி தலைமுறை தாண்டி அன்பு மட்டும் இருந்துட்டே இருக்கும். அது காதல் பல அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜா போயிட்டு இருக்கும். ஆனா காதல் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா பெண்களில் மட்டும்தாங்க இருக்கும். பெண்கள் சொன்னாதாங்க ஆண்களுக்கு தெரியும். சொல்ல மட்டும் பெண்கள் மனசு பெண்களுக்கே தெரியாது. அப்ப ஆண்களுக்கு எப்படிங்க தெரியும்? எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க இப்ப தலைப்பே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இவங்க எல்லாம் காதல் என்ற இதே காதல் என்ற மந்திரம் சொல்லியே இவங்க மறந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் சொல்லுங்க, நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப காதல் எப்படி ஆண்கள் மட்டும் இருக்கு எப்படி சொல்வீங்க? ரெண்டும் சேர்ந்ததாங்க காதலு. அதை உணர்ந்து நல்ல தீர்ப்பா கொடுங்க.
ஆஹ் ரொம்ப அழகா சத்யா அவங்க பெண்கள் கிட்டதான் சொல்லிட்டு போனா உண்மைதாம்மா.
வாய்ப்பு
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, இது பாடத்து நாங்களா தானே இருக்கோம், பெண்களா தானே இருக்கோம். எங்கே நீயோ நானும் அங்கே பாடுறது அத்தனை சுசிலாக்கவும் பெண்கள் தான். பி பி ஸ்ரீனிவாஸ் அப்படின்னு சத்யாம்மா சொல்லிட்டு போனாங்க. பி பி ஸ்ரீனிவாஸ் சொல்ற மாதிரி அப்படி பூமாலை ஓர் மல்லிகைன்னு அப்படி அப்படி ஆத்மார்த்த காதலோடு இருக்கிற பி பி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க. யாரு எப்படி இருந்தா என்னங்க, மயில் தொடுற மாதிரி வருடுற மாதிரி சொல்ற காதல் உனக்கு மட்டும் கேட்கும் எனது உயிர் உருகும் சத்தம். அந்த வரி எங்க இருக்கும்? உண்மையான காதலில் உண்மையான அன்பு. அழகா சொல்வார் வில்லியம் ஷேக்ஸ்பியர், காதல் கண்களால் பார்ப்பதில்லை, ஆன்மாவில் பிறக்கிறது, உண்மையான ஆன்மாவில் பிறக்கிறதுன்னு சொல்வாரு. உண்மையான ஆன்மா இருக்கின்ற ஒவ்வொரு ஆணிடமும் பெண்ணிடமும் காதல் என்பது ஒரே நாள் உனை நான் பார்க்கத்தில்ல, காலங்காலமா பாக்குற ஆண் பெண்ணிடம் இருக்கும். வய யாருது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, ஆணோ பெண்ணோ நெஞ்சை அள்ளி கொண்டு போகும் உண்மையான காதல் எங்கே உண்மையாக ஆன்மாவில் பிறக்கிறதோ, உதட்டுல பிறக்கத்துல அது கண்ணில் விழுந்து இதயத்தில் நுழைந்து ஆன்மாவில் இருக்கிறதோ அங்கு உண்மையான காதல் ஐம்பது சதவீதம் பெண்களிடம் உண்டு, ஐம்பது சதவீதம் ஆண்களிடமும் உண்டு என்ற தீர்ப்பை வழங்கி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சேரும் உங்களின் தமிழ்ச்செல்வி குணசேகரன், நடுவர் பொறுப்பில் வாலாஜாபேட்டையிலிருந்து.